வணக்கம் நண்பர்களே. அடுத்த சட்ட போராட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்கிறாரா எடப்பாடி? ஏன்னா அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து பல சிக்கல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பொதுச் செயலாளருங்கிற பதவி வந்து சாதாரணமான பதவி கிடையாது, ஒரு உச்சபட்ச பதவி அதிகாரம் அது. அந்த அதிகாரத்திலிருந்து மேல் நோக்கி போன பிறகு அதை கீழ் நோக்கி கொண்டு வருவதற்கோ கீழே இறங்கி வருவதற்கோ யாருமே விரும்ப மாட்டாங்க. அப்படி தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைப்பாடு. அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரும் பல்வேறு சிக்கல்களும் பிரச்சனைகளும் அதை எப்படி சமாளிக்கப் போகிறார்? ஓ பன்னீர்செல்வத்துக்கு தொண்டர்கள் மத்தியில் ஆதரவு அதிகரித்து கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்களினுடைய ஓட்டு சதவீதம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்குது. அதனால் ஓ பன்னீர்செல்வத்தில் கட்சியில் சேர்த்துக்கணும் அப்படின்னு அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாம் விரும்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அது வந்து பெருசாக விரும்புவதில்லை. அவருடைய நிலைப்பாடு அடுத்தடுத்து என்னவாக இருக்கும், அவருடைய சிக்கல்களை எப்படி சமாளிக்கப் போகிறார், சட்ட போராட்டங்களை கையில் எடுத்து மீண்டும் அதிமுகவின் பொதுச் செயலாளருங்கிறத நிரூபித்தே ஆக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இதை எப்படி எதிர்கொண்டு சமாளிக்கப் போகிறார்?